அறுபத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் வாழ்க்கை முடிச்சிடுச்சுன்னு நினைக்கிறீங்களா? உங்க வாழ்க்கையில இன்னும் முப்பது ஆரோக்கியமான வருஷங்களை சேர்க்க முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? அதுவும் சில சிம்பிளான காலை பழக்கங்கள் மூலமா. வாங்க, அந்த ரகசியம் என்னன்னு நம்ம ஒன்னா சேர்ந்து பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே வயசாகிறத பத்தி ஒரு சின்ன பயம் இருக்கும் இல்லையா? குறிப்பா அறுபத்தஞ்சு வயச நெருங்கும் போது இனிமே என்ன இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி மனசுக்குள்ள வரும். ஆனா அந்த நினப்பு உண்மையிலேயே சரிதானா? நிச்சயமா இல்ல.
நிச்சயமா இல்ல. ஹார்வர்ட்ல செஞ்ச ஒரு ஆய்வு நம்மளோட மொத்த பார்வையுமே மாத்தக்கூடிய ஒரு விஷயத்த சொல்லுது. சில ரொம்ப சிம்பிளான காலை பழக்கங்களை மட்டும் ஃபாலோ பண்றவங்க மத்தவங்கள விட முப்பது வருஷம் அதிகமா வாழ்றாங்களாம். யோசிச்சு பாருங்க, இதுக்கு பெரிய செலவு பண்ற மாத்திரையோ சிகிச்சையோ தேவையே இல்ல. நாம ஒவ்வொரு நாளையும் எப்படி ஆரம்பிக்கிறோங்கிறது மட்டும்தான் முக்கியம்.
உண்மையில என்னன்னா, நம்ம உடம்பு நூறு வருஷத்துக்கு மேல வாழ்ற மாதிரி தான் டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. அப்படின்னா அறுபத்தஞ்சு வயசுல நீங்க வாழ்க்கை பயணத்துல பாதி தூரத்தை தான் தாண்டி இருக்கீங்க. இங்க பிரச்சனை உங்க வயசு இல்ல, நம்ம பழக்க வழக்கங்கள் தான்.
உங்க ஒரு நாள் எப்படி போக போகுதுன்னு எது முடிவு பண்ணுது தெரியுமா? நீங்க காலையில கண்ணை முழிக்கிற அந்த முதல் அறுபது நிமிஷம் தான். அந்த ஒரு மணி நேரத்துல உங்க உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லும் ஒரு முக்கியமான முடிவுக்காக காத்திருக்கு.
ஒவ்வொரு நாள் காலையிலயும் உங்க உடம்பு உங்ககிட்ட கேக்குது, இன்னைக்கு என்ன பண்ணலாம்? நீங்க டென்ஷனோட சர்க்கரையோட நாள ஆரம்பிச்சா அது சரி, உடம்ப உடைக்கிற மோடுக்கு போலான்னு முடிவு பண்ணுது. ஆனா நீங்க சரியான விஷயங்களை செஞ்சா அது ஓகே, உடம்ப சரி பண்ணி ஆயுச நீட்டிக்கிற சுவிட்ச ஆன் பண்ணலான்னு வேலைய ஆரம்பிக்குது. இந்த சக்தி உங்க கையில தான் இருக்கு.
சரி, அந்த சூப்பரான சுவிட்சை எப்படி ஆன் பண்றது? முதல் ரெண்டு ஸ்டெப்ஸ் ரொம்ப ரொம்ப சிம்பிள். நம்ம உடம்ப சுத்தப்படுத்தி அதை ஆக்டிவேட் பண்றது தான். முதல் பழக்கம் நம்பவே முடியாத அளவுக்கு ரொம்ப சிம்பிள். காலையில எழுந்ததும் வேற எதையும் செய்யறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு அரை லிட்டர் சாதாரண தண்ணியை குடிங்க. இது பார்க்க சின்ன விஷயமா தெரியலாம், ஆனா இதோட பலன்கள் ரொம்ப பெருசு. நம்ம ராத்திரி தூங்கும்போது மூச்சு விடுறதுலயும் வேர்க்கிறதுலயும் நம்ம உடம்புல இருந்து நிறைய தண்ணி வெளியே போயிடுது. அதனால காலையில நம்ம ரத்தம் திக்கா ஒரு மாதிரி பிசுபிசுன்னு ஆயிடுது. இதனால நம்ம இதயம் அந்த ரத்தத்தை பம்ப் பண்ண ரொம்ப கஷ்டப்படுது. எவ்வளவு தெரியுமா? சாதாரணமா வேலை செய்யறதை விட இருபத்தி மூணு பர்சன்ட் அதிகம். இது ஒவ்வொரு நாளும் நடக்குது. இப்போ இந்த நம்பர்ஸ பாருங்க. இது வெறும் புள்ளி விவரம் இல்ல, இது நம்ம வாழ்க்கை. காலையில தண்ணி குடிக்கிற இந்த ஒரு சின்ன பழக்கம் ஹார்ட் அட்டாக் வர அபாயத்தை நாப்பத்தி ஒரு சதவீதமோ, பக்கவாதம் வர்றது முப்பத்தி ஏழு சதவீதமோ, பெருங்குடல் புற்றுநோய் அபாயத்தை நாப்பத்தஞ்சு சதவீதமும் குறைக்குது. யோசிச்சு பாருங்க, இது எவ்ளோ பெரிய விஷயம். மார்த்தான்னு ஒரு அம்மாவுக்கு ஒரு பிரச்சனை இருந்துச்சு. அவங்களுக்கு டெய்லி காலையில எழுந்ததும் தலை சுத்தும். இதுக்கு காரணம் அவங்க மூளைக்கு போற ரத்தம் திக்கா இருந்ததுதான். ஆனா வெறும் மூணே வாரம் இந்த தண்ணி குடிக்கிற பழக்கத்தை கடைபிடிச்சதுக்கு அப்புறம் அந்த தலை சுற்றல் இருந்த இடமே தெரியாம போயிடுச்சு.
அடுத்த பழக்கம் நம்ம உடம்புல இருக்கிற அந்த இயற்கையான கடிகாரத்தை, அதாவது நம்மளோட இன்டர்னல் கிளாக்கை சரியா செட் பண்றது. இதுக்கு நீங்க செய்ய வேண்டியது காலையில எழுந்ததும் ஒரு பத்து நிமிஷம் இயற்கையான சூரிய வெளிச்சத்துல நிக்கிறது தான்.
இந்த கால வெயில் நம்ம கண்ணுல இருக்கிற சில ஸ்பெஷல் செல்ஸ் மேல படும்போது அது நேரா நம்ம மூளையில இருக்கிற மாஸ்டர் கிளாக்குக்கு ஒரு சிக்னல் அனுப்புது. அந்த சிக்னல் என்ன சொல்லுதுன்னா, சரி நாள் ஆரம்பிச்சிடுச்சு, உடம்பை எழுப்பி ராத்திரி நடந்த சேதங்களை சரி பண்ற வேலைய ஆரம்பு அப்படின்னு ஒரு கமாண்ட் கொடுக்குது.
ஓகே, அடுத்த ரெண்டு பழக்கங்களும் நம்ம உடம்போட ஃபவுண்டேஷனை, அதாவது அஸ்திவாரத்தை ஸ்ட்ராங் ஆக்குறத பத்தி தான். முக்கியமா வயசாகும்போது நம்ம சந்திக்கிற ரெண்டு பெரிய ஆபத்துகளை தடுக்கிற வழிகள் இது.
வயசு ஏற ஏற நமக்கே தெரியாம நம்ம தசைகள் குறைய ஆரம்பிக்கும். இது நம்மள வீக் ஆக்கிடும். இத தடுக்க ஒரு சூப்பரான வழி இருக்கு. காலையில எழுந்த தொண்ணூறு நிமிஷத்துக்குள்ள முப்பது கிராம் புரோட்டீன் இருக்கிற உணவை எடுத்துக்கிறது.
இந்த எழுபத்தி மூணு சதவீதத்தை பாருங்க. இது சும்மா ஒரு நம்பர் இல்ல. காலையில புரோட்டீன் சாப்பிட்ட பெரியவங்க மத்தவங்கள விட எழுபத்தி மூணு சதவீதம் அதிகமா தசை வலிமைய தக்க வச்சிருக்காங்க. அவங்க சுறுசுறுப்பா யாரையும் சார்ந்து இல்லாம இருக்கிறதுக்கு இது எவ்வளவு முக்கியம்னு நினைச்சு பாருங்க.
காலையில நீங்க புரோட்டீன் சாப்பிடலனா என்ன நடக்கும் தெரியுமா? உங்க உடம்புக்கு சக்தி தேவைப்படும் போது அது உங்க தசைகளையே எரிபொருளா யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். சுருக்கமா சொன்னா உங்க உடம்பே உங்க தசைகளை சாப்பிட ஆரம்பிச்சிடும். இது நாளாக ஆக உங்களை ரொம்ப பலவீனமாக்கிடும்.
அடுத்த பழக்கம் வயசான காலத்துல வர்ற ஒரு பெரிய பிரச்சனையான கீழே விழுறத தடுக்கிறதுக்கு மட்டும் இல்ல, நம்ம மூளை சுருங்குறது கூட தடுக்க உதவுது. என்ன பயிற்சின்னு கேக்குறீங்களா? ரொம்ப சிம்பிள். வெறும் அறுபது செகண்ட் ஒத்த கால்ல நிக்கிறது தான்.
இந்த பயிற்சியை செய்யறது ரொம்ப ஈஸி. ஒரு செவுத்து பக்கத்துல சேஃப்டிக்காக நின்னுக்கோங்க. ஒரு காலை லேசா ஒரு இன்ச் அளவுக்கு தரையில இருந்து தூக்குங்க. ஒரு பத்து செகண்ட் நிக்க முயற்சி பண்ணுங்க. அப்புறம் அடுத்த கால்ல அதே மாதிரி பண்ணுங்க. இந்த சின்ன விஷயம் உங்க மூளைக்கும் தசைக்கும் இருக்கிற கனெக்ஷனும் ஒரு சூப்பர் ஹைவே மாதிரி மாத்திரும்.
சரி, நாம இப்ப பார்க்க போற கடைசி பழக்கம், அதாவது அஞ்சாவது பழக்கம் தான் இது எல்லாத்தையும் விட ரொம்ப பவர்ஃபுல்லானது. இது நம்ம உடம்புல செல் லெவல்ல, டிஎன்ஏ லெவல்ல வயசாகிறத எதிர்த்து சண்டை போடக்கூடிய ஒரு சூப்பர் பவர்.
இந்த பழக்கத்துக்கு பின்னாடி நோபல் பரிசு வாங்கின ஒரு ரிசர்ச் இருக்கு. இதோட பேரு four seven eight breathing technique. இது டெய்லி காலையில வெறும் பத்து தடவை செஞ்சா போதும், நீங்களே நம்ப முடியாத மாற்றங்களை பாப்பீங்க.
நம்ம டிஎன்ஏவோட முனையில டெலோமியாஸ்னு ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி ஒன்னு இருக்கு. வயசாக ஆக இந்த கவசம் சின்னதாகிட்டே போகும். இதுதான் வயசாகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம். ஆனா இந்த மூச்சு பயிற்சி அந்த டெலோமியர்ஸ மறுபடியும் வளர வைக்கிற ஒரு ஸ்பெஷல் என்சைம நாப்பத்தி மூணு சதவீதம் அதிகப்படுத்துது. அப்படின்னா இது நம்மளோட ஏஜிங் கிளாக்க மெதுவாக்குது.
இந்த பயிற்சி செய்யறது ரொம்ப சிம்பிள். நாலு செகண்ட் மூக்கால மூச்சை உள்ள இழுங்க. ஏழு செகண்ட் மூச்சை ஹோல்ட் பண்ணி வைங்க. அப்புறம் எயிட் செகண்ட் வாயால மெதுவா வெளியே விடுங்க. இந்த ஒரே ஒரு மூச்சு உங்க உடம்ப டென்ஷனான ஃபைட் மோட்ல இருந்து அமைதியான ஹீலிங் மோடுக்கு உடனே மாத்திடும்.
இப்ப நாம பார்த்த இந்த அஞ்சு பவர்ஃபுல்லான பழக்கங்களையும் ஒன்னா சேர்த்து பார்க்கலாம். உங்க எதிர்கால ஆரோக்கியம் வேற யார் கையிலயும் இல்ல, அது உங்க கையில தான் இருக்கு.
இந்த அஞ்சு விஷயத்தையும் நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. தண்ணி உடம்ப சுத்தப்படுத்தி புத்துணர்ச்சி தருது. சூரிய ஒளி நம்மளோட பாடி கிளாக்க சரி பண்ணுது. புரோட்டீன் தசைகளை ரீபில்ட் பண்ணி நம்மள ஸ்ட்ராங் ஆக்குது. பேலன்ஸ் எக்ஸசைஸ் மூளைய பாதுகாத்து நம்மள நிலைநிறுத்துது. சுவாசம் நம்ம டிஎன்ஏ லெவல்லையே இளமைய தக்க வை.
நாளைக்கு காலையில நீங்க கண்ணு முழிக்கும்போது நீங்க எடுக்க போற முடிவுகள் அந்த ஒரு நாளை பத்தி மட்டும் இல்ல, அது உங்களுடைய அடுத்த முப்பது வருஷங்களை பத்தியது. உங்க எதிர்காலத்தை ஆரோக்கியமாவும் சுறுசுறுப்பாவும் மாத்துற அந்த சக்தி நாளைக்கு காலையில உங்க கையில தான் இருக்கு. அந்த சக்தியை நீங்க பயன்படுத்த போறீங்களா?